ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ராகவ் அபியை சமாதானப்படுத்தி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா தெலுங்கு வெர்ஷனும் இல்லாமல் தமிழ்லையும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோரியை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் கூட அபிக்கு வந்த பிரச்சனையிலேருந்து ராகவ் காப்பாற்றினதுக்கப்புறம் ரொம்ப thanks சொன்னாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார ஒரு குட்டியாக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் இருந்துச்சு. இன்றைக்கி வந்த ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா ராகவும் அபியும் வந்துகிட்டு இருக்கும்போது கடைசியில் அந்த ரவுடிங்கள்ட்ட பிரச்சனை வந்துச்சு. அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றினதுக்கப்புறம் ராகவ் கீழே விழுந்துட்டாரு. அபி ரொம்ப எமோஷனல் ஆகி தான் அழுது அபி ராகவை காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்து அபிகிட்ட இந்த விஷயம் பிரச்சனையெல்லாம் நீ வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லும்போது ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அது கூட ஒரு காமெடி மூமெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட இனிமேல் நீங்கள் கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து என்ன தான் ஸ்டோரியை மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து அபி முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஆதாரத்தை ஏதாவது கண்டுபிடிச்சாதான் ஸ்டோரியே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா தெலுங்கு வருஷன்லாம் கிட்டத்தட்ட 250, 50, 67 அந்த எபிசோட் வரும்போதே முரளியை பற்றி எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ தமிழ்லேயே அந்த மாதிரி தெரியுதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் பார்த்தா ஒரு மாதிரி இல்லை, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குல்ல ஸ்டோரி. இப்போ 312 எபிசோடு கிட்டத்தட்ட ஓடிருச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா முரளியை பற்றி ராகவுக்கு தெரியுது, ஆகாஷ்க்கு தெரியுது, அபிக்கு தெரியுது, அணுக்கு தெரியுது, அபியோட ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் ஸ்டோரியில் வந்து ஒரு ஒரு மாற்றமே வரல. அப்படியே அதை வச்சே கொண்டு போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அபி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அபிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த விஷயம் அதாவது இங்கே பார்த்தோம்னா அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கிடைக்கணும், இல்லாட்டி ஆஃபீஸ்லேருந்து அந்த கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தா இப்போ ஆகாஷை வச்சு அடுத்து என்ன ஸ்டோரியை மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போதைக்கு பெருசாக எதுவும் ஸ்டோரியை வந்து பெருசாக சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதாவது அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி அப்படிலாம் கொண்டு வர மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இவங்க எபிசோடு ஓட்டணும் அப்படிங்கும்போது அடுத்து பார்த்தா ஆகாஷோட ஸ்டோரியை உள்ளே கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஏன்னா ஆகாஷ் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணதுனால தான் இப்போ முரளி வந்து அடுத்து ஆகாஷ் ஏதாவது டார்கெட் பண்ணாங்கன்னா ஒரு பிரச்சனை வரும். அப்படி இல்லைன்னா பார்த்தா அணு வந்து பழசெல்லாம் மறந்து ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாயிலே சொன்னாங்கல்ல, அதனால் அந்த ஸ்டோரியை மெயின் ஸ்டோரியை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதுக்கு இடையில முக்கியமாக பார்த்தோம்னா ராகவுக்கு வந்து இப்போ ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி முரளி எதுவும் செஞ்சிருவாரோ, அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப எமோஷனலாக அபி வந்து ரொம்ப கேரிங்காக ராகவை பார்த்துக்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட் மூவ்மெண்ட் கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோனரில் யோசிச்சு பார்க்க தோணுது. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி போகுதுங்கிறத வச்சு தெளிவான ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.